செல்லம்மா சீரியல் முடிய போறத பத்தி நடிகர் அர்ணவ் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் செல்லம்மா சீரியல். இந்த செல்லம்மா சீரியல் குடும்ப பின்னணி மற்றும் அம்மா பொண்ணு பாசத்தை மையமா வச்சு எடுத்தனால இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. மேலும் இந்த சீரியலுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாட்டுல இருந்துட்டு இருக்காங்க. செல்லம்மா சீரியல் இந்த வாரத்தோட முடிவுக்கு வரப்போறதா பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இந்த நிலையில செல்லம்மா சீரியல்ல சித்து கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் அர்ணவ் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க, எனக்கு இந்த செல்லம்மா சீரியல் மூலியமா நீங்க கொடுத்த அன்பையும் ஆதரவையும் என்னால வாழ்க்கை முழுக்க மறக்கவே முடியாது. நான் கேளடி கண்மணி, கல்யாண பரிசு போன்ற பல சீரியல்கள்ல நடிச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடைச்சதில்ல. அந்த அளவுக்கு சித்து கேரக்டர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சித்து செல்லம்மாக்கு நீங்க கொடுத்த வரவேற்பை என்னால மறக்கவே முடியாது. இந்த சீரியல் நாங்க நான் பிரைம் டைம்ல டிஆர்பில பல தடவை நம்பர் ஒன் பிளேஸுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு எல்லாம் எப்படி நன்றி சொல்ல போறோம்னே தெரியல. மேலும் இந்த சீரியல் கூடிய சீக்கிரமே முடிய போகுது. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சோகத்தை கொடுத்திருக்கோ அதை விட அதிகமா எனக்கு சோகத்தை கொடுத்திருக்கு. அடுத்தடுத்து புது சீரியல்கள் வரனாலையும் எங்க சீரியலோட டிஆர்பி கம்மியா வந்தனாலையும் இந்த சீரியலை முடிக்க சொல்லிட்டாங்க. இதனால வேற வழி இல்லாம சீரியலை முடிக்க போறாங்க. மத்தபடி வேற எந்த காரணமும் இல்ல. அதே சமயத்துல பல பொய்யான காரணங்கள் வந்துட்டு இருக்கு. அதை யாரும் நம்பாதீங்க. சீக்கிரமே இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் அர்ணவ் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் இந்த செல்லம்மா சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.